அருமையானத்தின் வணக்கம். இன்று நல்ல ஒரு மழை தூறல் போட்டு இருக்குது. இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு படைப்பை பற்றி பார்க்கலாம். நம்ம பாரதிதாசன் பில்கணீயம் என்ற நூலை தழுவி புரட்சி கவி என்று 1937 ஒரு அழகான படைப்பு தந்திருப்பார். அதில் ஒரு அழகான முன்கதை சுருக்கம் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஒரு காதல் கதை தான். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மன்னன் இருக்கார், ஒரு மகள் இருக்காங்க. மன்னன் தன்னுடைய மகளுக்கு கவிதை இயற்றக்கூடிய ஆற்றலை வளர்க்கணும், அவங்களுக்கு சொல்லித்தரணும்னு ஆசைப்படுறாரு. அதனால் அமைச்சர்கிட்ட ஒரு ஆலோசனை கேட்குறாரு. நம்ம நாட்டில் ஒரு நல்ல எழுதக்கூடிய கவிஞன், நல்ல படைப்பாற்றல் கொண்ட ஒரு கவிஞனை எனக்கு தேடி கொண்டு தான்னு சொல்லும் பொழுது அந்த அமைச்சர் அவருக்கு தெரிஞ்ச ஒரு கவிஞரை பற்றி சொல்லார். உதாரணன்னு ஒருத்தர் இருக்கார். அவர் ஆனால் அழகாக இருப்பார், அறிவாக இருப்பார், இளமையாக இருப்பார், ஆனால் ஒரு எளிய கவிஞன் அப்படிலாம் சொல்லும் பொழுது மன்னனுக்கு ஒரு பயம். என்ன பயம்னா, தன்னுடைய மகளும் இளமையான வயது, கவிஞனும் இளமையான வயது, அதனால் காதல் வயப்படுவாங்களோ என்ற அச்சம் இருக்கும் இல்லையா? அதனால் என்ன சொல்கிறாரு, அமைச்சர்கிட்ட ஒரு ஆலோசனை கேட்குறாரு. அப்போ அமைச்சர் ஒரு ஆலோசனை சொல்கிறாரு. என்னென்னா, கவிஞன் பார்வையற்றவன்னு தன்னுடைய மகள்கிட்ட சொல்லணும், அதே மாதிரி தன்னுடைய மகளை பற்றி கவிஞனிடம் ஒரு தொழுநோயாளி என்று சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படியே சொல்லி பாடத்தெல்லாம் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ எப்படி ஆரம்பிக்கிறாங்கன்னா, பாடம் இருவருக்கும் இடையே ஒரு திரையிட்டுருவாங்க. அந்த திரை மறைக்கப்பட்டு தான் ரெண்டு பேருக்கும் இடையே கவிதையை கற்றுத்தரக்கூடிய பாடம்லாம் நடக்கும். அப்படி ஒரு நாள் நடக்கும் பொழுது கவிஞன் என்ன பண்ணுறாரு, ஒரு நாள் இரவு கவிதை எழுத கற்றுத்தரும் பொழுது நிலவை பார்த்து அழகாக ஒரு மிக சிறந்த படைப்பு சொல்லும் பொழுது தன்னுடைய மகள் எப்படி ஒரு பார்வையற்றவர் எப்படி இந்த நிலவை இவ்வளோ வர்ணித்து ஒரு படைக்க முடியும் கவிதையன்னு சொல்லி தன்னுடைய அந்த திரையை எடுத்துட்டு பார்க்கும் பொழுது இந்த கவிஞனை பார்க்குறாங்க. ஒரே வியப்பு, இப்படி ஒரு தோற்றத்தில் இருக்கக்கூடிய கவிஞனை இப்படி சொல்லிட்டாங்களே பார்வையற்றவன்னு. அதே மாதிரி இவங்க அந்த கவிஞரும் அந்த பெண்ணை பார்த்து வியப்படைகிறார். இப்படியே நடக்கும் பொழுது ஒரு நாள் அப்படியே காதல் வயப்படுறாங்க. இந்த செய்தி வந்து மன்னனுக்கு தெரிஞ்சு மன்னன் விரும்பலை. அதனால் தன்னுடைய இந்த கவிஞனுக்கு மரண தண்டனை கொடுத்துறாரு. இதை விரும்பாத அந்த அமுதவல்லி என்றவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பெண் பேர் அமுதவல்லி, கவிஞன் பேர் உதாரண. அமுதவல்லி என்ன பண்ணுறாங்க, கவிஞனுக்கு எதுக்கு மரண தண்டனை உடனே அப்பா கிட்ட மன்னன் கிட்ட சண்டை போடும் பொழுது மன்னன் என்ன பண்ணுறாரு, உங்கள் ரெண்டு பேருக்குமே மரண தண்டனை கொடுக்குறேன்னு சொல்லி மரண தண்டனை கொடுத்துருப்பாங்க. இதுதான் முன்கதை சுருக்கம். மறக்காமல் இந்த தகவலை பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு பகிருங்கள். நன்றி.